அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நாம் கேட்கக்கூடிய சிறுகதைகள் எழுத்தாளர் பாவண்ணன் அவர்களுடைய கதை. அந்த வகையில் இன்னைக்கு கேட்கக்கூடிய கதை அன்னபூரணி மெஸ். இந்த கதை எதை பற்றி அப்படின்னா, ரங்கா அப்படின்னு ஒரு திரைப்படம், ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படம் வந்திருக்கும். அந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்தும் கராத்தமணி ரெண்டு பேர் நடிச்சிருப்பாங்க. இருவரும் ஒரு கட்டத்தில் சந்திக்கும் போது அவ கராத்தமணி திருடராகவும் ரஜினிகாந்த் நல்ல மனிதராகவும் வராங்க. அவர்களுடைய உரையாடல்கள் என்னாகுது அப்படின்னா, இருவரையும் மனமாற செய்து நல்லவராக இருந்தவங்க கெட்டவராக மாறுறாங்க. அது வரைக்கும் திருட்டு தொழில் பண்ணிட்டு இருந்த கராத்தமணி நல்லவராகவும், நல்லவராக இருந்த ரஜினிகாந்த் திருடராகவும் மாறுறாங்க. அப்போது ஒரு இரு மனிதர்கள் உரையாடும் பொழுது அவர்களுக்கிடையே நடக்கக்கூடிய உரையாடல் மற்றொரு மனிதரை எந்தளவு பாதிக்கும் அப்படிங்கிற விதத்தில் அந்த திரைப்படம் போகும். அதே மாதிரியான கதை தான் இந்த அன்னபூரணி மெஸ். இங்கே சேவை மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை சந்திக்கிறாரு. அவர் பணம் மட்டுமே நோக்கமாக வாழக்கூடிய மனிதர். இருவரும் சந்தித்து தொடர்ந்த உரையாடல்கள் இருவரையும் எப்படி மாற்றுகிறது அப்படிங்கிறது தான் இந்த அன்னபூரணி மெஸ் கதையில ரொம்ப அழகாகவும் நுட்பமாகவும் ஆசிரியர் வெளிப்படுத்தியிருப்பார். வணக்கம் சார், வாங்க வாங்க, நான் தான் ராஜாராமன். இதுதான் கடைசி பந்தி, இதோ இப்போ முடிஞ்சிடும், அதுக்கப்புறமா ரூமை பார்க்கலாம். பத்து நிமிஷம் அப்படியே ஃபேனுக்கு கீழே காத்தாட உட்காருங்க சார், நல்லா வெயிலில் வந்திருக்கீங்க போல, வேத்து வேத்து ஊத்துதே அப்படின்னு சொன்னவரோட முகத்தை பார்த்ததுமே இந்த இடம் கண்டிப்பாக நமக்கு பொருந்தும் அப்படின்னு பாலகுருவோட மனசுல நம்பிக்கை வந்துச்சு. எப்படி அந்த எண்ணம் பாலகுருவுக்கு வந்துச்சு அப்படின்னு அவனுக்கே தெரியல. ராஜாராமனோட குரலா அல்லது அந்த உடல் மொழியா ஏதோ ஒன்று அந்த நம்பிக்கையை கொடுத்துருச்சு. கடந்த ரெண்டு வருஷமா ஆறு இடங்கள் மாறினதுல கசப்பான பல அனுபவங்கள் இவனுக்கு இருந்துச்சு. எல்லாமே சீக்கிரம் மறக்க முடியாதவை. சிலது அற்ப காரணங்களுக்காக வீட்டு சொந்தக்காரர்களோட உருவான அதிருப்திகள் அவனை ரொம்ப அவமானமா உணர வச்சு அந்த வீட்டை விட்டு வெளியேற வச்சுது. ஒரு வேகத்துல தன்னோட சேமிப்புகளை எல்லாம் முன்பணமாக கொடுத்து நேதாஜி நகர்ல வளர்ந்து வர்ற ஒரு அடுக்ககத்துல நான்காவது தளத்துல ஒரு வீட்டை பதிவு பண்ணிட்டான். ஆனா அது கைக்கு வர இன்னும் எப்படி ஒன்று ரெண்டு வருஷங்களாவது ஆகும். அதுக்கு பின்னாடி இந்த அலைச்சல், கெஞ்சல், மோதல், ஏமாற்றம் இது எதுக்குமே அவசியம் இருக்காது அப்படின்னு நினைச்சான். ராஜாராமன் தட்டு நிறைய அப்பளங்களை எடுத்துட்டு வந்து சாப்பிட்டு இருந்தவங்களோட இலைகள்ல ஒன்னொன்னா வச்சுட்டு போறதை பார்த்தான். மற்ற ஆட்கள் சோறு, குழம்பு, பொரியல்னு பரிமாறினாங்க. அந்த வத்தல் குழம்போட மனம், கத்திரிக்காய் பொரியலோட மனம், சோத்தையும் குழம்பையும் சேர்த்து கூழா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு குனிஞ்சதில் நிமிராம ஒருத்தர் உருட்டி உருட்டி எடுக்கிறாரு. காத்துல படபடக்க அப்பளத்து மீது கையை ஒரு கை சோத்தை அள்ளி வச்சுட்டு பொறுமையா சாப்பிட்டாரு. இன்னொருவரோ வேக வேகமா அள்ளி அள்ளி சாப்பிட்டு முடிச்சுது.
ரெண்டாவது முறையாக சோறு வாங்குறதுக்காக சோற்றுவாளியை வச்சிருக்கிற தம் பக்கத்தில் வர்ற கணத்துக்காக காத்துட்டு இருக்கிற ஒருத்தர், வாய்க்குள்ள நாலா பக்கத்துலேயும் நாக்கை விட்டு தொலாவி பருக்கைகளை இழுத்து அப்படியே கண்கள் மூடுன நிலையில அசை போடுற ஒருத்தர், இப்படி எல்லாரையுமே பார்த்தா ஒரு கணம் அவனோட உடம்பே புல்லரிச்சுது. ஆட்கள் ஒரு சேர உங்கிறத பார்க்கறத அவன் பலமுறை பார்த்துருக்கான். இப்போதான் ரொம்ப ஒரு மாதிரி பரவசமும் பதற்றமும் ஒரு நிறைஞ்ச கலவையான உணர்வோட பார்த்துட்டு இருக்கான். சாப்பிட்டு எழுந்தவங்க எல்லாருமே கைகளை கழுவிட்டு சுவர் ஓரமாக மேஜையில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பெட்டிக்குள்ள ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு போறாங்க. அவங்க போடுறாங்களா இல்லையாங்கிறது கூட ராஜாராமன் கவனிக்கவே இல்லை. அவங்க செலுத்துற வணக்கத்துக்கு நெஞ்சுக்கு நேராக கைகளை குவிச்சு தலை குனிஞ்சு பதில் வணக்கம் செலுத்துறதுலயே கண்ணுங்கருத்துமா இருந்தான். சாப்பிட இனி யாருமே இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்ட பின்னாடி தான் ராஜாராமன் பாலகுருக்கு அருகில வந்து அவங்கிட்ட நிற்கிறாரு. சார், அது என்ன சாப்பிட்ட எல்லாருமே ஒரே ஒரு ரூபாய் போட்டு போறாங்க அப்படின்னு பாலகுரு ரொம்ப ஆச்சரியமா கேட்டான். அதுதான் இந்த மெஸ்ஸோட சம்பிரதாயம். ஆனால் ரூபா போட்டாலும் சரி போடாட்டியும் சரி வயிறு நிறைய சாப்பாடு போட்டானுங்கிறது எங்கள் முதலாளியோட கட்டளை அப்படின்னு சொன்ன ராஜாராமன், வாங்க வாங்க மெத்தைக்கு போகலாம், அங்கே தான் ரூம் இருக்குது அப்படின்னு அவனை அழைச்சிக்கிட்டு பக்கவாட்டில் வளைஞ்சு போன படிக்கட்டுகள் வழியாக மேலே ஏறினான். ஒரு ரூபாய்க்கு சாப்பாடா அப்படின்னு பாலகுரு ஆச்சரியத்தோட கேட்குறா. என்ன சார் நம்ப முடியலையா? அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், முதல்ல ரூமை வந்து பாருங்க அப்படின்னு ராஜாராமன் கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த மெத்தையில் பாதி இடத்த அடைச்சிக்கிட்டு ஒரு சின்ன தோட்டம் ஒன்று இருந்துச்சு. தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இன்னும் எதோ இருந்துச்சு. நேரடியாக வெயில் பற்றாத மாதிரி ஒரு கூரை, மீதி இருக்கிற இடத்துல எதிரும் புதிருமா ரெண்டு அறைகள். அதில் ஒன்றை திறந்து உள்ள திறந்தபடியே கேட்குறாரு, சார் வேலை வேகத்தில் உங்கள் பேரை கேட்கவே மறந்துட்டேன் அப்படின்னு ராஜாராமன் இழுக்கிறாரு. சார் என் பேர் பாலகுரு அப்படின்னு. சார் ரூமை நல்லா பாருங்க அப்படின்னு சொல்கிறா ராஜாராமன். சுவர் ஓரமாக ஒரு கட்டில், பக்கத்தில் மேஜை நாற்காலி, கதவுக்கு அருகில் ராமனுக்கு படம் வழங்கும் சபரியோட படம், அதுக்கு பக்கத்தில் ஒரு புறம் லக்ஷ்மணனும் மறுபுறம் சீதையும் நிற்க ராமனோட கால் பணிந்து அனுமன் சேவை செய்யும் படம், முகம் பார்க்குற ஒரு பெரிய கண்ணாடி, அதுவும் சுவத்தில் தொங்குச்சு. ஒரு கண கண்ணாடியில் தன்னோட முகத்தை பார்த்து களைஞ்சு கிடந்த தலைமுடிய கைவிரல்களாலேயே அழுத்தியும் ஒதுக்கியும் சரி செய்ய தொடங்கினா பாலகுரு. சார் எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, என்ன வேலை அப்படின்னு ராஜாராமன் கேட்ட கேள்விக்கு பின்னாடி தான் அவனுக்கு சுயநினைவே திரும்பிச்சு. புன்னகையோட, சார் சேல்ஸ் சைட்டில் இருக்கேன் சார், நாலஞ்சு கம்பெனி ப்ராடக்ட்ஸை ஒரே நேரத்தில் மார்க்கெட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். ராஜாராமன் சுவிட்ச் அழுத்தி விளக்கையும் மின்விசிறியும் போட்டபடி, சார் அலமாரி இருக்குது, துணிமணி பெட்டி எது வேணாலும் வச்சுக்கலாம், பாத்ரூம் டாய்லெட் எல்லாமே பெட்ரூமோட சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறான். பாலகுரு எல்லா கதவுகளையும் திறந்து எல்லா எல்லாத்தையும் ஒரு முறை சுற்றி பார்த்துட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா. சரி வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு விளக்குகளை எல்லாம் அணைச்சிட்டு அந்த அறையை சாத்திட்டு அவனுடைய அறைக்கு அழைத்துட்டு போனான். சார் வாடகையை பற்றி ஒன்றும் சொல்லலையே. நாலாயிரம் ரூபா வாடகை சார், எட்டாயிரம் ரூபா அட்வான்ஸு. இதுக்கு முன்னே இருந்தாலும் அப்படி தான் கொடுத்தாரு. பெங்களூரில் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிருன்னு காலி பண்ணிட்டு போயிட்டாரு. நீங்களும் அது மாதிரியே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி மேஜை மேல் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை வெட்டி ஜூஸ் தயாரித்து ஒரு டம்ளரில் நிரப்பி, சார் முத முதலாக நம்ம ரூமுக்கு வர்றீங்க, இந்தாங்க இதை குடிங்க அப்படின்னா. அந்த கசகசன்னு இருந்த அந்த வெப்பத்துக்கு அந்த எலுமிச்சை சாறு கொஞ்சம் இதமாகவே இருந்தது. இப்போ சொல்லுங்க, ஏன் சார் ஒரு ரூபாய்க்கு சாப்பாடு போடுறீங்க, எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு கேள்வியை கேட்டுட்டே பக்கத்து இருந்த நாற்காலியில் பாலகுரு உக்காந்தா. ராஜாராமன் அவனோட முகத்தில் தெரிஞ்ச ஆர்வத்தை ஒரு கணம் மகிழ்ச்சி ததும்ப பார்த்த பின்னாடி புன்னகையோட சொல்கிறா, சார் வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்ட ஆளு எங்கள் முதலாளி. சின்ன வயசில் கொளுத்து வேலை செய்கிற மேஸ்திரி மேஸ்திரியாத்தான் அவரோட வாழ்க்கை ஆரம்பிச்சுது. அந்த காலத்தில் யாரும் ஒரு ஏஜென்ட்டு குவைத்துக்கு போகிற மேஸ்திரிங்க எல்லாரும் லட்ச லட்சமாக சம்பாதிக்கலான்னு ஆசை காட்டியிருக்கான். அப்பா காலத்தில் வாங்கின கடன், அக்கா தங்கச்சிகளுக்கு கல்யாணம் செய்யணும்னு அவருக்கு ஏகப்பட்ட பொறுப்பு. எதை எதையோ விற்று அவங்ககிட்ட பணத்தை கட்டிட்டு குவைத்துக்கு போயிட்டாரு. போன அடுத்த நிமிஷமே அங்கிருந்த அரபிக்காரனுக்கு இவன் பாஸ்போர்ட்டை பிடுங்கிட்டு பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்க்க அனுப்பிட்டானுங்க. மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், தங்குறதுக்கு ஏசி ரூமு, போக வர வண்டின்னு ஏஜென்ட் கதையுட்டது எல்லாம் பொய்ன்னு அப்போவே புரிஞ்சுது. ராஜாராமன் அந்த சம்பவத்தை சொல்லும்போது தனக்கு ஏற்பட்ட கஷ்டமாகவே நினச்சி கண்கலங்க ஒரு கணம் நிறுத்தினா. அப்புறம் தொடர்ந்து ஒரே ஒரு வேளை சாப்பாடு, பத்தோடு பதினொன்னா ஒண்டிக்கிற மாதிரி ஒரு அறை, வெறும் ஆயிரம் ரூபாய் சம்பளம். ரெண்டு வருஷத்தை பல்ல கடிச்சிட்டு ஓட்டின பின்னாடி தான் பாஸ்போர்ட் கை கிடச்சிது. கூட போயிருந்த ஆளுங்க எல்லாம் அப்பா தப்பிச்சோம் முளைச்சோன்னு இந்தியாவுக்கு ஓடியாந்துட்டாங்க. இவர் மட்டும் பிடிவாதமாக அங்கேயே இருந்து சரியான ஆள் மூலமாக சரியான கம்பெனியை பிடிச்சு சரியான வேலையை தேடிக்கிட்டாரு. அந்த வேலை அவரோட தலையெழுத்தையே மாத்திருச்சு. அவருடைய விசுவாசமான வேலை அந்த கம்பெனி முதலாளியான ஒரு அரபிக்காரனுக்கு ரொம்ப பிடிச்சிட்டுது. ஒரு வருஷத்துக்கு பிறகு அவரை சூப்பர்வைசராக மாற்றிட்டான். அடுத்த ரெண்டு வருஷத்தில் மேனேஜர் ப்ரமோஷன், அஞ்சாறு வருஷத்தில் கை நிறையா சம்பாதிச்சு எடுத்துக்கிட்டு இங்கே ஊருக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் போகவே இல்லையா? இல்லை இல்லை, இங்கேயே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை எடுத்து செய்ய ஆரம்பித்தார். ஒரு நேரத்தில் அவர்கிட்ட நாற்பது ஐம்பது பேர் வேலை செஞ்சாங்க. அவங்க எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு தரணும்னு தான் இந்த அன்னபூர்ணி மெஸ்ஸை ஆரம்பித்தார். அது எல்லாமே இலவசம். மூணு வேளையும் இங்கிருந்து வேனில் சாப்பாடு போயிடும். முதலாளி தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுச்சு. நாலு பங்களா, ஒரு தென்னந்தோப்பு, பத்து காணி நிலம், கல்யாண கேட்ரிங், நாலு டூரிஸ்ட் பஸ்ன்னு இன்றைக்கும் வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னு. மெஸ்ஸுன்னு பேரை வச்சுக்கிட்டு இங்கே வந்து சாப்பாடு கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால தான் இந்த சிஸ்டம், ஒரு ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு. அதையும் கொடுக்க சக்தி இல்லையா? சங்கடம் இல்லாமல் சாப்பிட்டு போகணுங்கிறதுக்காகத்தான் அந்த உண்டியல் ஏற்பாடு.
பசி, கோபம், காமம் மூணு உலகத்தில் கட்டுக்கடங்காமல் எரியிற நெருப்பு அப்படின்னு எங்கள் முதலாளி சொல்லுவார். அந்த கோபம், காமம் இந்த ரெண்டு நெருப்பையும் சம்மந்தப்பட்ட ஆளே நினச்சா தான் அடக்கி நிறுத்த முடியும். அதெல்லாம் அவனோட பொறுப்பு. ஆனால் அந்த பசிங்கிற நெருப்பு ஒன்றை மட்டுமே இன்னொரு ஆள் மனசு வச்சா தான் அணைக்க முடியும்னு அடிக்கடி எங்கள் முதலாளி சொல்லிக்கிட்டே இருப்பார். அதை கேட்டு சில கணங்கள் அப்படியே உறைஞ்சவ மாதிரி அமர்ந்திருந்தா. அந்த உண்டி பணத்தை கூட எங்கள் முதலாளி தொடமாட்டார். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆசிரமத்துக்கு போயிடும். சிறுவர்கள் இல்லம், முதியோர் இல்லம், பார்வையற்றோர் இல்லம், ஊனமுற்றோர் இல்லம்னு தேடி பார்த்து சேர்த்துடுவாங்க. அடுத்து என்ன கேட்பதுன்னு தெரியாம ராஜாராமன் முகத்தை பார்த்து சிரிச்சா பாலகுரு. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பந்தி ஆரம்பிச்சா ரெண்டரை மூணு மணி வரைக்கும் ஓடும். எப்படும் நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே சாப்பிட்டு போவாங்க சார். ரெண்டு பேரும் தோட்டத்துக்கு வெளியே வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருக்காங்க. நானும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் உங்களை போல் இங்கே வாடகைக்கு வந்த ஆள் தான் சார். முத்தியலால் பேட்டையில் ஒரு இரும்பு கம்பெனியில் சூப்பர்வைசராக இருந்தேன். அப்போ திருஞானம்னு ஒரு பெரியவர் தான் இந்த மெஸ்ஸை பார்த்துக்கிட்டாரு. திடீர்னு ஒரு நாள் நெஞ்சு வலியில் அவர் செத்துட்டாரு. அப்போது பெரியவர் நெருக்கடியை சமாளிக்கிறதுக்காக என்னை இந்த வேலையை ஒரு வாரம் பார்த்துக்க சொன்னார். சரி, நம்மால் முடிஞ்ச சின்ன உதவின்னு நினச்சி நானும் பார்த்துக்கிட்டேன். அடுத்த வாரம் அவரே இங்கே வந்து மெஸ்ஸை நீயே பார்த்துக்கிறியா தம்பின்னு கேட்டார். எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு வேலை இருக்குது சார் அப்படின்னு எழுத்தேன். அங்கே உனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு கேட்டார். பத்தாயிரம் ரூபாய் சார் அப்படின்னு. சரி, நான் உனக்கு பதினஞ்சாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லி என்னை இங்கே இருக்க ஒப்புக்க வச்சுட்டாரு. அன்னையிலிருந்து இப்படி தான் சார் வண்டி ஓடுது அப்படின்னு ராஜாராமன் சொன்னார். சொல்ல சொல்ல இருவரும் படிக்கட்டு வெளியே இறங்கி வர்றாங்க. ராஜாராமன் நெகிழ்ந்த குரல்ல பேசிக்கிட்டே வர்றான். சார், பசிக்கிற ஆளுக்கு சாப்பாடு போடுறதுல எப்படிப்பட்ட சந்தோஷம் இருக்குதுன்னு இந்த ஒரு வருஷத்துல நல்லா புரிஞ்சிட்டுது சார். மனசு அப்படியே பஞ்சு மாதிரி பறக்கும். நம்ம கையில் ஒரு கோடி ரூபாய் இருந்தால் கூட இப்படி ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கவே முடியாது. இந்த சந்தோஷம் எனக்கு கிடைக்கணும்னு விதி இங்கே கொண்டாந்து சேர்த்துருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராஜாராமன் சொல்லிட்டு மெஸ்ஸுக்குள்ளே போனார். அவர்கிட்ட விடை பெற்றுட்டு பாலகுரன் கிளம்புனா. அன்னைக்கு சாயந்தரமே ஒரு ஆட்டோவில் தன்னோட பொருட்களோட இந்த புதிய இடத்துக்கு வந்துட்டா. ஒரு சில நாட்கள்லேயே பாலகுருக்கு அந்த இடத்தோட நல்ல ஒட்டுதல் உருவாயிருச்சு. வானத்தை பார்த்தபடி இருக்கிற மாடி தோட்டத்தில் ஓய்வு நேரத்தில் யாரும் சொல்லாமலேயே அவனே பராமரிக்க தொடங்கினா. அதிகாலை நேரத்தில் தோட்டத்து கூரை மேலே உட்காந்து கூவும் குயிலோட குரலோசை அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. தொடக்கத்தில் ராஜாராமன் சொன்ன மெஸ் புராண கதைகள் எல்லாம் அவனுக்கு சுவையாக தான் இருந்துச்சு. ஒன்று ரெண்டு மாதத்துக்கு பின்னாடி எல்லாமே சலிப்பாக தோன்ற ஆரம்பிச்சுது. வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய வயசில் சாமியார் மாதிரி இருக்கானே அப்படின்னு தோணுச்சு. தன்னை போல ஒரு சாதாரண இளைஞனை அவனை மாற்ற வேண்டிய பொறுப்பு தனக்கு இருக்கிறதா அவனே நினச்சிக்கிட்டா. அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்கிட்ட பணம், வசதி, பெருமை, சுகபோக வாழ்க்கைன்னெல்லாம் வார்த்தைகளை சீண்டி பார்க்க தொடங்கினான். சீண்டும் வார்த்தைகளை பயன்படுத்தும் சமயங்களில் தன்னோட மனசு அளவற்ற ஆனந்தத்தில் மிதக்கிறதா உணர ஆரம்பித்தான். ராஜாராமனோட மனசை கலைச்சு தன்னோட வழியை நோக்கி திருப்பி அழைத்து வருவது ஒரு லட்சியமாகவே நினைக்க ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக அது வெறியாவே அவனுக்கு மாறிச்சு. இன்னைக்கு ராத்திரி நம்ம சரக்கு போடலாமா அப்படின்னு ஒரு விடுமுறை நாளில் பாலகுரு ஆரம்பிச்சா. ஐயோ, அந்த பழக்கமே எனக்கு கிடையாதே அப்படின்னு உதட்டை பிதுக்கி கைகளை விரிச்சு புன்னகைச்சா ராஜாராமன். வேணும்னா நீங்க அடிங்க, அதில் எனக்கு எந்த கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தோள்களை குலுக்குறான். தொடர்ந்து தாராளமாக நீங்கள் எடுத்து வந்து சாப்பிடுங்க, நான் வேணா உங்கள் பாட்டில் கம்பெனி முடிகிற வரைக்கும் கம்பெனி தர்றேன் அப்படின்னு வழக்கமான புன்னகை சிந்துனா ராஜாராமன். மேஜையில் துணி விரிப்பை விரித்து அது மேலே பாட்டிலையும் கோப்பைகளையும் அலமாரியிலிருந்து எடுத்து வந்து வச்சான். சில மிடர்கள் அருந்திய பிறகு கைபேசியில் பழைய பாடல்களை தேடி தேடி பாட வச்சான். இசைக்கோவைகளை அசை போட அசை போட எப்படியோ அவங்க உரையாடல் மெல்லிசையின் பக்கம் போனது. அப்படியே டிஎம்எஸ் பற்றி மாறி பாடல்களை பற்றி வந்துச்சு. அதிலிருந்து உத்வேகம் கொண்ட பாலகுரு, காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமடா, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே. இந்த பாட்டை கேட்டிருக்கீங்களா ராஜாராமன்? நான் ஒரு நூறு தடக்கையாவது கேட்டிருக்கேன். இன்னைய வாழ்க்கை நிலைக்கு பொருத்தமான பாட்டு அப்படின்னு அந்த பாட்டை தொடர்ந்து பாட ஆரம்பித்தான். அப்புறம் அடங்கிய குரல்ல, பணம் மட்டும் கை நிறைய இருந்தா எல்லா மரியாதையும் கௌரவமும் தானா தேடி வரும் ராஜாராமன் அப்படின்னு பாலகுரு சொல்றா. சார், பணத்தால் சம்பாதிக்கிற மரியாதை பணம் இல்லாமல் போனது படுத்துரும் சார், தண்ணி இல்லாத செடி மாதிரி. ஆனால் நம்ம பண்பால் சம்பாதிக்கிற மரியாதை எப்பவும் பணமர மாதிரி நிலச்சி நிற்கும் அப்படின்னு ராஜாராமன் சொன்னான். அதை தொடர்ந்து உரையாடல் எப்படியோ வேற திசையில விலகி வெகு தூரம் சென்று முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் தூங்க போயிட்டாங்க. இன்னொரு நாள் இரவில் மாடியில் நின்றுட்டு கீழே சாலையில் நீண்ட வரிசையில் நின்றுட்டு இருந்த ஒரு திருமண ஊர்வலத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஊர்வலத்தோட அலங்காரத்தை பற்றி ஆரம்பிச்ச அவங்க பேச்சு எப்படியோ வழக்கமான திசையை நோக்கி திரும்பிச்சு. பணத்தை எப்போ நினைக்கணுமோ அப்போ தான் நினைக்கணும் பாலகுரு. இருபத்தி நாலு மணி நேரம் பணத்தையே நினைக்கிறவனுக்கு பைத்தியம்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறார் ராஜாராமன். நீங்கள் சொல்கிறது ரொம்ப தப்பு. ஒரு குதிரை பந்தயத்தில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன் இருபத்தி நாலு மணி நேரம் குதிரையை நினச்சிக்கிட்டு தான் இருந்தாகணும். அவன் மனசில் தடதடன்னு குதிரை ஓடுற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஜெயிக்கிறவனுக்கு உள்ள விதி எது, அது மீறவே முடியாது சார். வாழ்க்கைங்கிறது ஜெயிச்சு காட்ட வேண்டிய நீச்சல் குளம் இல்லை சார், குளிச்சு விளையாடி ஆனந்தப்பட வேண்டிய ஒரு சாதாரண குளம் அப்படின்னு ராஜாராமன் சொல்ல பாலகுருவோட மனசு சட்டுன்னு சமநிலை இழந்துருச்சு. இங்கே பாருங்க ராஜாராமன், வயசான காலத்தில் பேச வேண்டிய தத்துவத்தை எல்லாம் இப்போவே பேசிகிட்டு இருக்கீங்க. வீடு வாசல் நிலன்னு ஓடி ஓடி செ சொத்து தேட வேண்டிய பருவத்தில் என்னது இது, பத்து பன்னெண்டு முயல்களை தேடி ஓடக்கூடிய வேட்டைக்காரன் கையில் நாலஞ்சு முயல்களாவது மாட்டு. ஓடவே மாட்டேன்னு நின்றுட்டா ஓனாங்கூட பிடிக்க முடியாது. உங்கள் முதலாளி இருக்கிறாரே, அவர் என்ன ஓடாதாளா? இல்லை ஓடி முடிச்சிட்டாளா? இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்காரு. அதையே நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. அவருக்கு ஒரு நீதி, உங்களுக்கு ஒரு நீதியா? உங்களுக்குன்னு சொந்தமாக ரெண்டு கை ரெண்டு கால்களை கடவுள் கொடுத்துருக்கிறதுக்கு அர்த்தம் சந்தோஷம் சந்தோஷம் வெறுமனே நீட்டிக்கிட்டு உட்கார்றதுக்கு இல்லை, எழுந்து ஓடணுங்கிறதுக்காகத்தான். இதை சொல்லி முடிச்சுட்டு பாலகுருக்கு மூச்சு வாங்குது. அவனை பார்க்காம தரையை பார்த்துட்டு புரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தால் புரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா எல்லாம் காத்தோட போகட்டும் அப்படின்னா. ராஜாராமனுக்கு அன்னைக்கு தூக்கமே வரல. கண்ணை மூடுனா பிச்சைக்காரனாக, ஒரு நோயாளியா, ஒரு நாடோடியா, ஆதரவில்லாத அனாதையா தான் அலைகிற மாதிரி சித்திரங்கள் மாறி மாறி அவன் மனசுல வந்து வதைக்க தொடங்குச்சு. நிறைவு, நிம்மதி இதெல்லாம் நம்ம வேறொரு திசையில இழுச்சொல்ல கயிறுகளோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சூறாவளி காத்தா அவன் மனசுல வீசுச்சு. அதனோட வேகம் அவனை வேரோட பிடுங்கி எங்கேயோ வீசின மாதிரி இருந்துச்சு. விடிஞ்சதும் அறையை விட்டு வெளியே வந்தபோது பாலகுரு தோட்டத்துக்கு அருகில சூரியனை பார்த்தபடி நின்று யோகாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தான். அருகில போய் வணக்கம் சொன்னா அவனும் பயிற்சி நிறுத்தி வணங்குனான். ராஜாராமனுடைய முகம் வெளுத்திருந்து பார்த்து அதிர்ந்தவனா, என்னது ராஜாராமன், உங்க முகம் ஏன் இப்படி வீங்கின மாதிரி இருக்கு, சரியா தூங்கலையா? பரிவோட கேட்குறான். என்னமோ தெரியல, ஒரே தலைவலி அப்படின்னு ராஜாராமன் சொல்றான். நான் எதை எதையோ குருட்டுத்தனமா சொல்லி உங்களை கெடுக்கிறதா நினச்சிக்க வேணாம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் நானும் உங்களை மாதிரி தான், நான் உண்டு என் வேலை உண்டு, அதுவே பெரிய நிம்மதின்னு காலத்தை ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்போ நான் இருந்த வீட்டு ஓனரம்மா பேசின பேச்சு தான் என்னை மாத்துச்சு. பழுக்க காய்ச்சின இரும்பு எடுத்து சொருவுற மாதிரி பேசும் அந்த அம்மா. எல்லாத்துக்கும் அடங்கி போனேன். அப்படிப்பட்ட சூழல்ல கூடுதலாக ரெண்டாயிரம் ரூபாய் வாடகையாக கொடுக்க வக்கில்லாது தானே இந்த பேச்சை கேட்குறோன்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் அந்த நிமிஷத்துலேருந்து தான் பணம் சம்பாதிக்கிறத தவிர வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் ஓடுறேன். பணம்ங்கிறது ஒரு பெரிய சக்தி ராஜாராமன், அதுக்கு முன்னால் எதுவுமே நிற்காது. எப்படியோ நேற்று சொன்ன இடத்துக்கே மறுபடியும் வந்துட்டீங்களா அப்படின்னு ராஜாராமன் புன்னகைக்கிறான். ஒரு கணம் அந்த புன்னகை தன்னை சீண்டி பார்க்குறதா பாலகுருக்கு தோணுச்சு. வெறும் ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டிங்கில் அந்த அளவுக்கு பணத்தை முரட்ட முடியாதுன்னு தோணுச்சு. ஷேர் மார்க்கெட்டில் இறங்குன நல்ல பணம் பத்தை போட்டு பதினஞ்சா எடுக்கிறது சூதாடுற மாதிரி தான். ஆனால் ஜெயிச்சுட்டா எதில் வந்த பணம்னு எவனும் கேட்க மாட்டான். ராஜாராமன் அவனுடைய முகத்தையே உத்து பார்த்தபடி இருந்தா. ரெண்டு மாதத்துக்கு முன்னால் தான் இன்னொரு புது வழி கிடச்சிது. இதுவும் ஒரு வகை மார்க்கெட்டிங் தான், ஆனால் ட்ரக்ஸு. முதல்ல மனசு கூறுதலாக இருந்துச்சு. அப்புறம் எந்த கழுதியோ விற்கிறான், எந்த கழுதியோ வாங்கி சாப்பிட்றான், நமக்கு என்னன்னு தோணுச்சு. ப்ராடக்டோட ப்ராடக்டாக அதுவும் கைக்கு வந்துடும். எங்கே தரணும், எத்தனை மணிக்கு தரணும், எவ்வளவு தரணும், எல்லா தகவலும் கிடச்சிடும். வேலை முடிஞ்சது, நமக்கு உண்டான பணம் நம்ம கைக்கு வந்துடும். அவங்க பணம் அப்படியே ஆன்லைனில் போயிடும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் எவ்வளோ பெரிய பணம், இதுக்கு மேலே என்ன வேணும்னு சொல்லுங்க.
பாலகுரு ஒரு வேகத்தில் அவனோட அறைக்குள்ளே போய் கைப்பெட்டி எடுத்துட்டு வந்து ராஜாராமன் முன்பு திறந்து காட்டினான். உள்மடிப்பில் நான்கஞ்சு மறைவிடங்களில் தாண்டி ஒரு ஜிப்பை இழுக்கிறான். சின்ன சின்ன பிளாஸ்டிக் பைகள். என்னமோ உன்னை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சு, உனக்கு ஒரு வழியை காட்டலான்னு தான் சொன்னேன், பிடிக்கலைன்னா இதோட விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சோட பாலகுரு அறைக்கு திரும்பினா. அவர்களோட உரையாடல் பணத்தை பற்றின பேச்சு அதுக்கு பின்னாடி அவங்க பேசவே இல்லை. அந்த வாரது இறுதியில் வழக்கம் போல் சரக்கு வாங்கி வந்து மேஜை மீது வச்சுக்கிட்டு பாலகுரு மட்டும் அன்னைக்கு பருகுனா. போதையோட உச்சத்தில் மேஜையிலேயே தலை கவிழ்ந்து படுத்துக்கிட்டான். ராஜாராமன் அவனையே சில கணங்கள் வெறிச்சு பார்த்துட்டு இருந்தான். மேஜை மீது காலியாக கிடந்த பாட்டிலை எடுத்து மூக்கு கருகில கொண்டு போய் முகர்ந்து பார்த்தா அதன் நெடி மூளை நரம்பு அப்படியே தாக்கி முறுக்குச்சு, நெஞ்செல்லாம் குமட்டுச்சு. உடனே அதை எடுத்த இடத்துலையே வச்சுட்டு திரும்பினா. அப்புறம் மறுபடியும் சில கணங்களுக்கு பிறகு மறுபடியும் பாட்டிலை மீண்டும் இழுத்து முகத்துக்கு பக்கத்தில் போய் அந்த மணத்தை மறுபடியும் நுகர்ந்தா. கடுமையான நெடியில் ஒரு கணம் மனவிலக்கம் வந்துச்சு. சகிச்சுக்கிட்டு மீண்டும் நுகர்ந்துட்டு நிமிர்ந்தா. முதன் முறையா அந்த மனம் ஒருவித கிளர்ச்சி அவனுக்கு கொடுக்கறத அவன் உணர்ந்தான். அப்படியே அவனை அறியாம ஒரு புன்னகை அவன் உதடுகளில் வந்துச்சு. மறுபடியும் நாலஞ்சு முறை அதை நுகர்ந்தா. பாலகுரு அந்த அழைப்பு அவனை தொடவே இல்லை. ராஜாராமன் மெதுவா பாட்டிலை உயர்த்தி அடியில் இருக்கிற ஒன்று ரெண்டு சொட்டுக்கள் தன்னோட நாவில் விழும்படி செய்தான். அவன் உடல் அப்படியே குலுங்குச்சு. நீண்ட நேரம் பாலகுருவை பார்த்தபடியே இருந்தான். பின்னிரவில் அவனோட பாலகுருவோட அறைக்குள்ள நுழைஞ்சு நிதானமாக அவனோட உடுப்புகளை ஒன்றை எடுத்து போட்டுக்கிட்டான். மேஜை மீது வச்சிருந்த பர்ஸு கைபேசி எடுத்து தன்னோட பையில வச்சுக்கிட்டான். திரும்ப கட்டிலுக்கு அடியில் இருந்த கைப்பெட்டியை எடுத்துக்கிட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டான். காலையில் மெஸ்ஸில் இருந்து சமையல்காரர் மேலே வந்து, தம்பி இன்னும் கீழேயே வரலையே, உடம்புக்கு ஏதாச்சும் முடியலையா அப்படின்னு கேட்டபோது பாலகுருக்கு அது புதுமையாக தெரிஞ்சு. நேற்று நல்லா தானே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாராமனோட அறைக்குள்ளே போனால் அறை திறந்தே இருந்துச்சு. ஆனால் ராஜாராமன் இல்லை. காணமே, எங்கே போனாருன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி அமைய சமையல்காரரை அனுப்பிச்சி வச்சாரு. சொல்லாமல் போகிற அளவுக்கு என்ன அவசரமோ தெரியல அப்படின்னு முணுமுணுத்துட்டு தன்னோட அறைக்கு திரும்பினா. கட்டில் கடியில் தற்செயலாக பார்வையை திருப்பி பார்த்தா தன்னோட பெட்டி காணாமல் போனதை அப்போ தான் அவன் பார்க்குறான். ஒரு கணம் அவனோட உடல் அதிர்ந்து அடங்குச்சு. இனம் புரியாத பீதி. ஐயோ அப்படின்னு தன்னை எறியாமல் அலறிட்டான். எங்கேயும் செல்ல தோணலை, யாருக்கிட்டையும் சொல்லவும் தோணலை. அறைக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிற தவிர வேற வழியும் தெரியலை. பன்னெண்டு மணி சமயத்தில் சமையல்காரர் மறுபடியும் மேலேறி வந்து, போனாலே இன்னும் காணலையே தம்பி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏகப்பட்ட ஆளுங்க வந்துடுவாங்க, எங்களால் சமாளிக்க முடியாது, நீங்கள் கொஞ்சம் ஒத்தாசைக்கு வந்தால் புண்ணியமாக போகும் அப்படின்னு கேட்டுக்கிட்ட போது தவிர்க்க முடியாத மனநிலையில் அவரோட இறங்கி போனான். முதல் பந்திக்கு பின்னாடி அவன் மனசு இயல்பான நிலைக்கு திரும்பிச்சு. அடுத்தடுத்த பந்திகளில் அவன் உற்சாகமாகவே பரிமாற ஆரம்பித்தான். அடுத்து ரெண்டு நாளும் அவனே முன்னின்று எல்லா பந்திகளையும் கவனிச்சிட்டான். சாப்பிட்ட நிறைவோட நிமிர்ந்து பார்க்குற கண்களில் தெரியும் அந்த சுடரை பார்க்க பார்க்க அவன் மனசுக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு. தன்னையே அறியாம ஒருவித நிறைவில் தன் மனம் தழும்புறத முதல் முறையா உணர்ந்தா. அந்த தருணத்துல குற்ற உணர்வின் முள் ஆழமா கிழிச்சிட்டு போகதையும் அவனால உணர முடிஞ்சது. நாலாவது நாள் காலையில அறைக்கு தேடி வந்துட்டார் முதலாளி. தன்னோட தளர்ந்த கைகளால பாலகுருவோட தோளை தொட்டு, வயசுக்கு மீறிய பெரிய மனசு தம்பி உங்களுக்கு, எல்லாத்தையும் கேள்விப்பட்ட, ஆள் இல்லாம தவிச்ச சமயத்துல தெய்வம் போல நின்று உதவி இருக்கீங்களே, உங்களை மறக்கவே முடியாது தம்பி அப்படின்னு தட்டி கொடுத்தாரு. ராஜாராம ரொம்ப நல்ல பையன், எங்கேயோ சொல்லாம கொள்ளாம போக மாட்டான், அவன் ஏன் இப்படி செஞ்சான்னு புரியலை அப்படின்னாரு. பாலகுருவுக்கு பேச்சே வரல. நீங்க ஒன்று சார், அது ரொம்ப சின்ன விஷயந்தான், அதை போய் பெருசா நினச்சிக்கிட்டு அப்படின்னு தொடங்கின சொற்களை முடிக்க தெரியாம தவிக்கிறான். முதலாளி புன்னகையோட தலையசைச்சுக்கிட்டு, ராஜாராமன் இடத்துல நின்று நீங்க தான் இந்த மெஸ்ஸை கவனிச்சுக்கணும், அவனுக்கு கொடுத்ததை விட கூடுதலா அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாரு. பாலகுருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படிங்கறக்காக, அவர் வந்தாலும் வந்துருவாரு, இன்னும் ரெண்டு நாள் பார்க்கலாமே அப்படின்னா. சரி உங்க விருப்பம், ரெண்டு நாள் என்ன நாலு நாள் கூட காத்திருந்து பார்க்கலாம், ஆனா நீங்க மட்டும் மெஸ்ஸை கையுற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கைகளை பிடிச்சு அழுத்திட்டு போயிட்டாரு முதலாளி. நான்கு நாள் காத்திருந்து பார்த்து ராஜாராமன் வரல. அந்த பொறுப்பை அவனே ஏத்துக்கிட்டா. அன்னைக்கு இரநூறுக்கு மேற்பட்ட ஆட்கள் சாப்பிட்ருப்பத சமையல்காரர் சொன்னார். எல்லாம் நீங்க வந்த கைராசி தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா புன்னகைச்சிட்டு போனாரு. அந்த சொல் தன்னை ஒருவித பரவசத்துல ஆழ்த்துவதை அவன் உணர்ந்தா. இந்த ஒரு வாரத்துல ஒரு முறை கூட அவனுடைய மனசு பணத்தை நினைச்சு பதறவே இல்லை அப்படிங்கிறத ஆச்சரியத்தோட அப்ப அவன் நினச்சிக்கிட்டான். ரொம்பவே அற்புதமான கதை, வாசித்து பாருங்கள். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.